வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் Blackmanjohn பேசுகிறேன். இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயம்தான். ஏன்னா எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த அந்த tvk மாநாடு வந்து வெற்றியில முடிஞ்சதா தோல்வியில முடிஞ்சதா? மூத்த தலைவர்கள் இருப்பாங்கல்ல, ஒவ்வொரு கட்சியிலையும் மூத்த தலைவரோட கருத்து என்ன, அவங்க வந்துட்டு யார் வந்து இந்த மாநாட்டை வந்து பாசிட்டிவா பேசியிருக்காங்க, எந்த கட்சியை சார்ந்தவர்கள் வந்து நெகட்டிவா பேசியிருக்காங்க, இதெல்லாம் பத்தி தான் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சியில பார்க்கலாம். அதாவது ரொம்ப நாளாவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த இந்த இரண்டாவது மாநில மாநாடு, டிவிகேவோட இரண்டாவது மாநில மாநாடு வந்துட்டு எப்படி இருக்கு அப்படிங்கும் போது தான் நம்ம எல்லாரோட எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சிறுசுங்கலேருந்து பெருசுங்கலேருந்து, அதாவது சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு வரைக்கும் எல்லாருமே வந்து எதிர்பார்த்த இந்த மாநாடு வந்து பயங்கர ஒரு சூப்பராக முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாரோட கருத்துமா இருக்குது. ஏன்னா அவ்வளோ அருமையா அதை ஆர்கனைசேஷன் பண்ணி ஃபர்ஸ்ட் மாநாடு எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதை விட ஃபர்ஸ்ட் மாநாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சோ அதெல்லாம் சரி செஞ்சு நிறைய பிரச்சனைகள்லேருந்து அதை தள்ளி வச்சு அந்த மாதிரி ஒரு மாநாட்டை தான் நடத்தி முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு நிறைய பேர் வந்துட்டு மீடியாக்களில் சொல்றாங்க, அதாவது வந்து உயிர் சேதம் வந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஒரு சென்னை சார்ந்த ஒரு பையன் மட்டும் உயிரிழந்திருக்கிறதாகவும், மாநாட்டுக்கு முதல் நாள் வந்து அந்த கம்பம் விழுந்தது வந்துட்டு பயங்கரமான ஒரு இஷ்யூவா போயிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் தாண்டி அந்த மாநாட்டை வந்து அவ்வளோ அழகா ஆர்கனைசேஷன் பண்ணி சூப்பரா முடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லலாம். இதை வந்து எந்த ஒரு எல்லா கட்சிக்காரங்களுமே சொன்னது அதுதான், அந்த மாநாட்டை வந்து நல்லபடியாக எடுத்து முடிச்சிருக்காங்க, எந்த ஒரு ஆபத்தும் இல்லாம அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதுல வந்து விஜய் அவர்கள்,
சினிமாக்காரன் சினிமாக்காரன் சினிமாக்காரன். அம்பேத்கர் அவர்களை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல, அரசியல்வாதி. காமராஜர் அவர்களை தோக்கடிச்சது இங்க விருதுநகர் பகுதியில தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல, இன்னொரு அரசியல்வாதி. இன்னைக்கும் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கிற நல்ல கண்ணு ஐயாவை தோக்கடிச்சது சினிமாக்காரன் இல்ல, அரசியல்வாதி. இப்படிப்பட்ட நல்ல நல்ல தலைவர்களை எதிர்த்து நின்னு தோக்கடிக்கணும்னு அந்த எண்ணத்தை உருவாக்குனது சினிமாக்காரன் இல்ல, அரசியல்வாதி.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து பேசுனதுதான் நிறைய சர்ச்சைகளுக்கு உள்ளானது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லியிருக்காங்க. எல்லா மீடியாக்கள்லையும் அவருடைய கருத்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத அழகா பேசியிருக்காங்க எல்லாருமே வந்துட்டு. சில வேண்டாத கட்சிகள் வந்து அவங்கள வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்றது, எல்லா கட்சிக்காரங்களுமே வந்து விஜய் அவர்களை வந்துட்டு தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணல. அவங்க வந்துட்டு எடுத்துக்கொண்ட கொள்கை என்ன, அதாவது இந்த பேனர்ல வச்சது எம்ஜிஆர் அவர்களுடைய போட்டோவா இருக்கட்டும், அறிஞர் அண்ணா அவர்களுடைய போட்டோவா இருக்கட்டும், இது எல்லாமே எதற்காக அவர்கள் வச்சார்கள், இதோட பின்புலம் என்ன அப்படின்னு பயங்கரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதாவது போட்டோ வைக்கிறது கூட பின்புலம் என்ன அப்படின்னு அதை பத்தி ஏதாவது சொல்லுவாரா பேசுவாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அவர் அதை பத்தியே பேசவே இல்லை. நம்ம ஐயா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை வந்து ஒரு மரியாதைக்குரிய விஷயமா பேசியிருந்தாங்க. அவருடைய மதுரைக்காருங்கிறதுனால அவரை பயங்கரமா அவரை பத்தி நம்ம ஒரு புகழ்ந்து பேசியிருந்தாங்க. அது இல்லாம மதுரையில உள்ள ஆடியன்ஸா இருக்கட்டும், மற்ற ஊர்கள்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க இந்த விஜய் அவர்களை பார்க்க, அவரோட பேசுறத நிறைய ஊர்கள்ல இருந்து வந்திருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னா அவர்கள் வந்துட்டு விஜயோட பேச்சை கேட்கறதுக்காகவே வந்திருக்காங்க. அவங்க கொள்கை என்ன, அவங்களோட கோட்பாடு என்ன, அவர்கள் என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறத சில மீடியாக்கள் வந்து கேட்டாலும் எங்களுக்கு தேவை நாங்க விஜயை பார்க்க தான் வந்திருக்கோங்க, நாங்க வந்து அவர்களை பார்க்கணும், அவர் பேசுறதை கேட்கறது தான் வந்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருடைய கருத்தா இருந்துச்சு. ஏன்னா ஒரு புதுசா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இந்த அளவுக்கு ஒரு வருடங்களாயும் அதை வெற்றிகரமா எடுத்துட்டு போய் என்னென்ன மாதிரியான ஒரு ப்ராசஸ் பண்ணணும், ஒரு மாநாட்டுக்கு முன்னாடியே அந்த இடத்த போய் செக் பண்றதா இருக்கட்டும், அந்த இடத்துல உள்ள என்ன ப்ராப்ளமா இருக்கட்டும், எல்லாத்தையுமே சரி செஞ்சு ஒரு மாநாட்டை சாதாரணமா முடிக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு ஒரு கூட்டங்கள் வந்து லட்சக்கணக்கில் வந்துகிட்டு இருந்தாங்க, அவ்வளோ டிராபிக் எல்லாம் இதுல வந்துச்சு. ஆனா இவ்வளவு மாநாட்டையும் சூப்பராக செஞ்சு முடிச்சு அதுல இருந்து வந்து சில நிறைய மீடியாக்கள் வந்துட்டு இதை வந்து தப்பா ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இங்க அங்க நடக்கிற தப்பான விஷயங்களை எடுத்து ஒரு சில மீடியாக்கள் ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அங்க நடக்கிற நல்ல விஷயங்களையும் எடுத்து சில மீடியாக்கள் ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் எந்த மாதிரியான ஒரு அவங்களோட அந்த மாநாட்டை பத்தின அவங்களுடைய கருத்து எந்த மாதிரி இருந்தது அப்படின்னா, நம்ம பிஜேபி முன்னாள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் வந்துட்டு அந்த ஒரு சின்ன சர்ச்சையை வந்து சொல்லியிருந்தார். அதாவது மேடையில வந்து ஒரு அநாகரிகமான வார்த்தைகள் யூஸ் பண்ணக்கூடாது ஸ்டாலின் அன்கர் அவர்களே அப்படின்லாம் பேசியிருக்காரு. அது வந்து ரொம்ப வன்மையை கண்டிக்கிறோம். அது வந்து ஒரு நாகரிகமற்ற வார்த்தையா இருக்குது. நான் மற்றவர்களும் வந்து உங்களை வந்து பூமர்னு சொன்னாக்கா அது எப்படி நல்லா இருக்குமா? அது ஒரு அரசியல் கட்சியில இருக்கிறவரு நம்ம மாநிலத்தின் முதல்வரை வந்து நீங்க இப்படி பேசக்கூடாது அப்படின்னு அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அதுவுமே வந்து வரவேற்கத்தக்கதா இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம எப்படி ஒரு தலைவன் வந்து எப்படி ஒரு கூட்டத்துல பேசணும் அப்படிங்கிறத அவர் ஒரு கரெக்டா தெளிவா சொல்லியிருக்காரு. நீ உன்னோட கோட்பாடு, கொள்கை, உன்னுடைய திட்டங்கள் அதெல்லாம் ரெண்டாவது இருந்தாலும் உன்னுடைய பேச்சு வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிறத மக்கள் ரொம்ப விரும்பி பார்ப்பாங்க. சின்ன வயசுல இருந்து பெரிய பசங்க வரைக்குமே இப்ப எப்படிங்கிறத கரெக்டா பாக்குறாங்க. அதுல நமக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதனால வந்து நம்ம எடுத்துக்கிட்டாக்கா நம்ம வந்துட்டு நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் வந்துட்டு அதை இந்த மாநாட்டை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, டிஎம்கே மட்டுமே ஒழிக்கிறது வந்து ஒரு கொள்கையா இருக்கக்கூடாது. உங்களுடைய கொள்கை என்ன, நீங்க மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க, உங்களுடைய கோட்பாடுகள் என்ன, உங்களுடைய திட்டங்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லணும். ஒரே கொள்கை டிஎம்கே ஒழிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கட்சியோட கொள்கையா இருக்க முடியாது இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்து இருந்தது. அதுவும் வந்து சில நிறைய பேர் வந்துட்டு இது வந்து ஆமா கரெக்டு தான் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து வரவேற்றிருந்தாங்க.
எதிர்காலம் வரும், என் கடமை வரும், இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன்.
அடுத்ததாக வந்து டிஎம்கே கட்சியிலேருந்து நிறைய பேர் இது வந்து ஒரு மரியாதை இல்லாம பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி டிஎம்கே கட்சியிலேருந்து நிறைய பேர் வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அதை இல்லாம நிறைய சின்ன சின்ன கட்சிகள் எல்லாருமே வந்து அவரோட பேச்சு வந்துட்டு ஒரு சரியான இது இல்லை, ஒரு வரைமுறையாக இல்லாம இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்க கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா ஒரு மீடியாக்கள் மூலியமா எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இப்ப அரசியல் கட்சி தலைவராக இருக்கட்டும், மீடியாக்கள் மூலியமா எடுத்துக்கிட்டாக்கா சாட்டை துரைமுருகன் அவங்களுடைய அந்த சேனல் வந்துட்டு ஒரு நெகட்டிவாக தான் அதை சொல்லியிருந்தாங்க. எப்படின்னாக்கா நிறைய அந்த மைதானத்தில் வந்துட்டு அங்கே மாநாடு நடக்கக்கூடிய மைதானத்தில் வந்து குடிபோதையில எல்லாம் குடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சின்ன சின்ன கிளிப்பெல்லாம் எடுத்து எதெல்லாம் நெகட்டிவ் இருக்கோ அதெல்லாம் வந்துட்டு அந்த மீடியாக்களில் பேசப்பட்டது. அதே மாதிரி வந்துட்டு சின்ன சின்ன மீடியாக்கள் அது வந்து கொஞ்சம் அந்த நம்ம சவுக்கு சங்கர் ஐயா இருக்காங்களா அவங்களோட மீடியாக்கள்ல வந்துட்டு அவருடைய எல்லா விஷயங்களும் பேசப்பட்டது. ப்ளஸ்ஸாக இருக்கட்டும் மைனஸாக இருக்கட்டும், என்ன ப்ளஸ் அதில் என்ன மைனஸ் அதில், ஏன் இது ப்ளஸ்ஸாக இது பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி ஆர்கனைசேஷன் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத ஒரு ஐடியாவும் கொடுத்துருந்தாங்க அவங்க அந்த கட்சிக்கு. இப்படி பண்ணியிருந்தா நல்லா இருந்திருக்கும், நீங்கள் எத்தனை மணிக்கு வந்துட்டு அந்த மாநாட்டை வந்துட்டு நீங்கள் எத்தனை மணிக்கு வந்து அந்த மாநாட்டை வந்துட்டு துவங்குறீங்க, எத்தனை மணிக்கு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கணும். நிறைய பேர் சாப்பிடாம வந்து தண்ணி இல்லாமல் நிறைய பேர் இருந்துகிட்டு இருந்தாங்க. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்தது வந்துட்டு சில மைனஸும் சொன்னாங்க, சில ப்ளஸ்ஸும் சொன்னாங்க. இதெல்லாம் வந்துட்டு வரவேற்கக்கூடியது, இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி பண்றாங்க அப்படிங்கிற ஒரு ப்ளஸ்ஸும் மைனஸும் அப்படிங்கிற மாதிரி கலந்த மாதிரி சவுக்கு சங்கர் ஐயா அவங்களோட மீடியாவில் வந்து சொல்லப்பட்டது. இந்த மாதிரி மீடியாக்கள்ல வந்து நிறைய வந்து வரவேற்புகள் தான் வந்துட்டு அதிகமாக வந்து வரவேற்கப்பட்டது. ஏன்னா அந்த மாநாட்டை வந்து நல்லபடியாக நடத்தி முடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்லா முன் ஃபர்ஸ்ட் மாநாட்டை விட இந்த மாநாட்டில் தளபதி விஜய் அவர்கள் வந்து அருமையான ஸ்பீச் கொடுத்திருக்காரு, நல்லா பேசியிருக்காரு, தெளிவா பேசியிருக்காரு அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. யாரை எதுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவருடைய வந்து இதா இருக்குது. நான் ஒன்று பிஜேபி, ஒன்று டிஎம்கே, இது ரெண்டும் தான் வந்து நம்ம வந்து எதுக்க போறது. அதே மாதிரி 2026 எனக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டியே அப்படிங்கிற tvk டிஎம்கே அப்படிங்கிற மாதிரி தெளிவா சொல்லியிருக்காரு. அதை வந்து மக்களிடையே வந்து பயங்கர ஒரு இஷ்யூவா இருக்குது. அந்த ஒரே கட்சியை மட்டும் இவர் குறித்து சொல்றாரு, மற்ற கட்சிகளை வந்து அவர் வந்து குறிப்பிட்டு சொல்லவே இல்லை. ஏன் அப்படி பேசுறாரு? ஏடிஎம்கேல வந்துட்டு குறித்து பேசவே இல்லை, அந்த ஏடிஎம்கே பத்தி தப்பா சொல்லல. ஏடிஎம்கே பத்தி என்ன சொல்லியிருந்தாருன்னா அந்த கட்சி யாருக்கிட்டே இருக்குன்னு தெரியல, ஐயா எம்ஜிஆர் ஐயா அவர் வந்து உருவாக்குன அந்த கட்சி யாருக்கிட்ட இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதற்கு எதிராக வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் வந்துட்டு அதுக்கு பதிலடி கொடுத்தாரு. அவர்கிட்ட யாருக்கிட்டே தெரியாம இருக்காருன்னா அவர் என்ன ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படிங்கிற மாதிரி இவர் ஒரு திரும்ப அவருக்கு பதிலளிச்சிருந்தாரு. அது இல்லாம நிறைய சின்ன சின்ன அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து சின்ன சின்ன பிளாக் மார்க்னு சொன்னாலும் கூட அதெல்லாம் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் வெற்றிகரமாக இந்த மாநாட்டை முடித்து என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத கரெக்டா தெளிவா பேசியிருக்காரு அப்படிங்கிறத வந்து தான் சொல்லியிருந்திருக்காங்க. அதே மாதிரி மக்களுடைய வருகைகள் வந்து எங்கெங்கேயோ வந்துலாம் வந்திருக்காங்க. அதாவது ஒண்ணுமே சொல்ல முடியாத அளவுக்கு சென்னையிலேருந்து ஃபாரின்ல இருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அந்த மாநாட்டிற்காக நிறைய ஊர்ல இருந்தெல்லாம் வெளியூர்ல இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்துட்டு முத நாளே வந்துட்டு, அதாவது விஜய் அவர்கள் சொல்லப்பட்டிருந்தது வந்துட்டு குழந்தைகள் தாய்மார்கள்லாம் வர வேண்டாம் அதிகமா அப்படிங்கிற மாதிரி சொல்லத்துனால சில பேர் குடும்பத்தோட வந்து அங்க முத நாளே வந்து செல்ஃபி எடுத்துட்டு வீடியோ எடுத்துட்டு அவங்க ஒரு என்ஜாய்மெண்ட் மாதிரி பண்ணிட்டு போனாங்க. அங்க ஒரு பிக்னிக் மாதிரியே வந்துட்டு போனாங்க அந்த மாநாட்டை முதல் நாள் பாக்குறதுக்காக. அவ்வளவு அருமையா ஆர்கனைசேஷன் பண்ணி அதை சூப்பரா வழி நடத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். பவுன்சர் வச்சு எந்த மாதிரிலாம் அதையும் தாண்டி நம்ம மதுரை பசங்களோட அன்புக்கு அளவே இல்லாம போய் ஏறி குதிச்சு தளபதி விஜய் அவர்களை போய் இன்னும் பார்த்து அது பவுன்சர் மூலியமா அவங்க வந்து வெளியேற்றப்பட்டு நிறைய இதெல்லாம் நடந்துச்சு. ஒரு மாநாட்டுனா ஒரு கட்சி தொண்டர்கள் வந்துட்டு அந்த விஜயை வந்து பார்த்து அவர்கள் வந்து நம்மளுடைய அவங்களோட ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க, எப்படியாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் தூக்கி போட்டு லாஸ்டா நடந்த அந்த அதே மாதிரி ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் வாக்கிங் நடந்து போறாருல, அதே மாதிரி போயிட்டு வந்தாரு. ரேம்பாக்கு வந்து போயிட்டு வர்றது எல்லாரையும் தொண்டர்கள் எல்லாருமே பார்த்து கையசிட்டு அதே மாதிரி வந்திருந்தாங்க. கூட்டமும் பயங்கர கூட்டமா இருந்தது. அதை யாராலையும் மறுக்க முடியாது, எந்த ஒரு கட்சியும் வந்து அதை மறுத்து சொல்ல முடியாது. கட்ட கூட்டமா வரப்பட்டிருந்தது. அதனால வந்துட்டு இது எப்படி வெற்றியில முடிஞ்சதா அப்படின்னு பார்த்தாக்கா சர்வே மூலியமா அவங்க எல்லாருமே வந்துட்டு வெற்றி தான் அப்படின்னு தான் சொல்றாங்க எல்லாருமே. ஒரு கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாவது மாநில அழகா எங்க ஃபர்ஸ்ட் மாநாடு போடணும், ரெண்டாவது மாநாடு எங்க போடணும் அப்படிங்கிறத தெளிவா போட்டிருக்காரு. அதே மாதிரி மக்களும் அவங்களை விரும்புறாங்க அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. நிறைய பேர் வீட்டுல உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது லேடிஸ்லாம் அதிகமா வர வேண்டாம்னு சொன்னோன்னே தாய்மார்கள் எல்லாருமே வந்து வீட்டுல உட்காந்து லீவ் போட்டு போய் பாக்குற மாதிரி அந்த மாநாடை வந்து எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவ்வளவு சந்தோஷமா ஒரு 33 நிமிடங்கள் பேசினாரு. அந்த 33 நிமிடங்களுமே வந்துட்டு யாருமே எங்கேயும் போகாம அவரோட பேச்சை வந்துட்டு எல்லாருமே உற்று கவனிச்சாங்க. ஃபியூச்சர்ல எந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு வரப்போகுது, அவருடைய அடிப்படையான வந்து மக்களோட சேர்ந்து என்ன போய் அவர் கூட சேர்ந்து என்ன பேச போறாரு அப்படிங்கிறத வந்து மேடையில சொல்லியிருக்காரு. நான் இனிமே வந்து மக்கள்கிட்ட தான் போய் டைரக்டா போய் பேச போறேன். நான் கட்சி ஆரம்பிச்சதே ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு வீட்டுக்கும் போயிட்டு தான் அதுக்கப்புறம் தான் கட்சி ஆரம்பிச்சேன். கட்சி ஆரம்பிச்சுட்டு ஒவ்வொரு வீடா நான் போகவே இல்லை அப்படிங்கிறத கரெக்டா ஆணித்தரமா சொல்லியிருந்தாரு. நான் வந்து ஒரு சிங்கத்துக்கு நிகரானவர் தான். சிங்கம் வந்து என்னைக்குமே வந்துட்டு ஒரு செத்த இதெல்லாம் சாப்பிடாது அப்படின்னு ஒரு சிங்கத்தை பத்தின ஒரு விஷயமும் சொல்லியிருந்தாரு. அதாவது ராஜாவை வந்து ஒரு நாட்டுல வந்து ராஜா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு குட்டி ஸ்டோரி சொல்லியிருந்தாரு. நிறைய விஷயங்களை அந்த மாநாட்டுல பகிர்ந்து கொண்டாலுமே மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மாநாடு வந்து மக்களிடையே மதுரையில வந்து நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்னு தான் எல்லாருடைய கருத்தாவும் இருக்குது. சில கட்சியா இருக்கட்டும், சில மீடியாக்களா இருக்கட்டும், தப்பா அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்றாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா ஒருத்தர் பிடிக்கல அப்படிங்கிறதுக்காக அவரோட கொள்கையில சொல்லலாம், அவரோட பேச்சுல என்ன தப்பு இருக்குது, அவருடைய அந்த பேச்சுல என்ன ஒரு நாகரிகம் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் சொல்லலாம். இப்ப பிஜேபியோட முன்னாள் தலைவர் அண்ணன் அண்ணாமலை அவர்களை வந்துட்டு அவரோட பேசுறதான் சொன்னாங்க. என்னன்னாக்கா இது மாதிரி பேசக்கூடாது, ஒரு மேடையில நாகரிகமா பேசணும் அப்படிங்கிறதா சொன்னாரு. ஆனா மத்தவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கனாக்கா, அந்த அங்க உட்காந்து குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இங்க ஒரு கட்சியில வந்து ஒரு மீட்டிங்க்கு வர்றவங்க அதெல்லாம் எதுக்கு நீங்க போய் நோட் பண்றீங்க? தொண்டர்கள் அவங்க கட்சிக்கு வர்றாங்க, கட்சியில வந்து வர்றவங்க எல்லாருமே வந்துட்டு கரெக்டா வருவாங்களா எல்லா கட்சியில இருந்தும்? அப்படிலாம் வரமாட்டாங்க. அவங்க என்னெல்லாம் தப்பு பண்றாங்களோ அதெல்லாம் எடுத்து ஒரு மீடியாவில ப்ரொஜெக்ட் பண்ணி அந்த கட்சியில உள்ள நிறைய தப்பான வீடியோக்கள் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அந்த கட்சிக்கு வந்து ஒரு கெட்ட பேர் எடுத்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வேலை செஞ்சிருக்காங்க. அது நல்லாவே பார்க்கப்பட்டது. ஏன்னா அங்க தப்பான வீடியோ தான் வந்துட்டே இருக்குது. இந்த மாநாட்டில் என்னெல்லாம் தப்பு நடந்துச்சோ அதை மட்டும் தான் ரீல்ஸ்ல எல்லாரும் போட்டே இருக்காங்க. இது ஒரு தவறான செயல். அவர் என்ன பேசினாரு, அவரோட கோட்பாடுகள் என்ன, அவரோட மக்கள்கிட்ட என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறத நீங்க வந்து பேசுங்க. அவர் கூட வந்து வாக்குவாதம் பண்ணி அதை வந்து நம்ம வந்துட்டு எடுத்து மற்ற மக்கள்கிட்ட சொல்லணும் ஒழிஞ்சு இப்படி வெளியில நடக்கிறது எல்லாத்தையும் வந்துட்டு பண்ண கரெக்டா ஒரு மாநாடை நடத்தி முடிக்க முடியுமா? அங்க எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம, ஒரு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம அதெல்லாம் வந்து ஒரு மாநாட்டை நடத்தி கரெக்டாக கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லலாம். இன்னும் பார்ப்போம் ஃபியூச்சர்ல எந்த மாதிரி ஒரு இந்த மீடியா வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு யார் சைடு தப்பு இருக்குதோ யார் சைடு பிரச்சனை இருக்கோ அதை தான் வந்து நம்ம மீடியா வந்து எடுத்து சொல்லணும். அதுதான் ஒரு மீடியாவோட வேலை. ஒரே ஒரு விஷயத்தை எடுத்து மற்றவங்கள தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணவே கூடாது. அது ஒரு மீடியாவே கிடையாது அது. ஏன்னா நிறைய பேர் வந்து காசு வாங்கிட்டு சில விஷயங்கள்லாம் வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. என்ன உண்மையோ அதை உறக்க சொல்லணும். அதுதான் வந்து மீடியாவோட வேலை. ஏன்னா அதனால தான் உங்களை நம்பி எல்லாரும் பார்க்குறாங்க உங்கள் சேனலை. அதனால வந்து என்ன நடந்துச்சோ அதை பற்றின ஒரு தகவலை நம்ம சொல்லணும். இன்னும் ஒரு காலங்களில் இந்த TVK அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து எப்படியெல்லாம் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு மக்களோட போய் இணைகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.